ஒரு திருமணத்தை எளிமையாக நடத்த வேண்டும் அப்படின்னா அந்த திரு எளிமையான ஒரு திருமணத்தில் யாரெல்லாம் ஐம்பது பேர் தான் இருக்கணும் ஒரு திருமணத்தில். மணமகன் வீட்டில் ஒரு இருபத்தஞ்சி பேர், மணமகள் வீட்டில் மாப்பிள்ளை வீட்டில் ஒரு இருபத்தஞ்சி பேர், பொண்ணு வீட்டில் ஒரு இருபத்தஞ்சி பேர். இதுக்கு மேலே வந்து ஆடம்பரமாக திருமணத்தை நடத்தக்கூடாது. அப்படிங்கும்போது அதற்கான எண்ணிக்கை அதிகபட்சம் ஐம்பது, அதை தாண்டக்கூடாது. அப்படின்னா எப்படி அப்போ நிறைய பேருக்கு கொடுக்கலன்னா வருத்தப்படுவாங்களே, பத்திரிக்கை கொடுக்கலன்னா வருத்தப்படுவாங்களே, எனக்கு ந- அப்படின்னு சொன்ன எனக்கு நிறைய பேர் தெரியும், அவங்களுக்கெல்லாம் என் கல்யாணத்துக்கு நான் பத்திரிக்கை வைக்கலைன்னா ரொம்ப வருத்தப்படுவாங்க. அப்படிங்கும்போது இப்போ இதில் அப்போ நம்ம இதில் ஒரு விதிமுறை போடலாம். யாரெல்லாம் வர வேண்டும் ஒரு திருமணத்திற்கு, கட்டாயம் வர வேண்டும், கட்டாயம் இடம்பெறுகிறவர்களின் லிஸ்ட் என்ன அப்படின்னா, ஒரு மணமகன் வீட்டில், ஒரு மாப்பிள்ளை வீட்டில் அவருடைய அப்பா அம்மா, அவருடைய சகோதரர்கள், இந்த மாதிரி சகோதரருடைய பிள்ளைகள், அவங்க மாமனார் மாமியார்லாம் வரணுங்கிற அவசியம் கிடையாது. இந்த மாதிரி அதுபோல் தாத்தா பாட்டி, இப்போ சக ஒரு மாப்பிள்ளை மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களுக்கு அப்பா அம்மா தாத்தா பாட்டி, அதுபோல் சகோதரர்கள் சகோதரிகள், சகோதரிகளோட கணவன் மனைவி, அப்புறம் அவங்க பிள்ளைகள், இவங்க இதை இவங்க இடம்பெற வேண்டும், கட்டாயம் இடம்பெற வேண்டும். இவங்க மொத்தம் எத்தனை பேர்? இருபத்தஞ்சி பேருக்குள்ளே வந்துடுவாங்க. இதில் இருபத்தஞ்சி பேர் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்புறம் அதை தாண்டி நெருங்கிய உறவு எது, அவங்க எதுன்னு நம்ம பார்க்கணும். இதை தாண்டிய நெருங்கிய உறவு அடுத்தது எது அப்படின்னா, ஒரு மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களை மாப்பிள்ளையோட சித்தப்பா சித்தி யாராவது இருக்காங்களா, அவ அவங்க வரலாம், அவங்க பிள்ளைகள் வரணும். ஏன்னா இருபத்தஞ்சி பேருக்குள்ளே நம்ம நிப்பாட்டணும். அப்போ கண்டிப்பாக வர வேண்டிய நெருங்கிய உறவு, உறவுக்கு முக்கியத்துவம். நண்பருங்கிற வகையில் ஒரு மாப்பிள்ளை வந்து ரெண்டு பேரை வர வைக்கலாம், அல்லது ஒருத்தரை வைக்க ஒருத்தரை அல்லது ரெண்டு பேரை வர வைக்கலாம், அதுக்கு மேலே வர வைக்கக்கூடாது. அவருடைய நெருங்கிய நண்பர் ஒருத்தர் இருப்பார். நண்பர்னாலே அது ஒருத்தர், கணவன் மனைவி எப்படி ஒருத்தர் ஒருத்தர், அதுபோல் நண்பருங்கிற வகையில் நெருங்கிய நண்பர் அப்படின்னு வகையில் ஒருத்தர் இருப்பார், இன்னொருத்தரை வர வச்சுக்கலாம். இப்படித்தான் ஒரு இருபத்தஞ்சி பேரை நம்ம வந்து வரையறுக்கணும். ஒரு மாப்பிள்ளை வீட்டிலேருந்து இருபத்தஞ்சி பேர் தான் இருக்கணும். போலீஸ் அங்கே நிற்கணும். இருபத்தஞ்சி பேருக்கு மேலே ஏன் வந்தீங்க, ஒரு கல்யாணத்தை ஆடம்பரமாக நடத்தவே கூடாது அப்படிங்கிறது. ஆனால் ஆடம்பரமாக கல்யாணத்தை நடத்துறதுக்கு நடத்துறதுனால தான் அங்கே வரதட்சணையே கொடுக்கப்படுகிறது. ஏன்னா ஆயிரம் பேர் ஒரு கல்யாணத்துக்கு வருவாங்க. அந்த சபையில் நான் மரியாதையோடு என்ன வந்து எல்லோரும் பெருமையாக பேசுங்கிறதுக்காக கடனை உடனே வாங்கி கல்யாணத்தை நடத்துகிறாங்க, கடனாளியாக ஆகுறாங்க, வாயை கட்டி வயிற்றை கட்டி ஒரு கல்யாணத்துக்காக பணத்தை சேர்க்குறாங்க, ஊட்டச்சத்து நிறைந்த உணவுகளை சாப்பிட மாட்டேன்றாங்க. இப்படி பலவித பிரச்சனைகள் ஏற்படுகிறது. அர்த்தம் இல்லாமல் போகிற வரங்களெல்லாம் பத்திரிகை கொடுத்து வர வச்சு பெருமைக்காக அந்த வரதட்சணைக்கு வியாபாரமாக அது கூட மாறுது. மொய் வைக்கிறாங்க, மொய் வச்சு அது வியாபாரமாக மாற்றுறாங்க. அதில் அந்த வ அதாவது வர்றவங்ககிட்டே பணம் வாங்கி கல்யாணத்தை நடத்துகிறாங்க. ஒரு விருந்தினர்கிட்டே பணம் வாங்குற அவலம் இருக்கு பாருங்க. சாப்பிட்டு முடிச்ச பிறகு உங்கள் வீட்டில் வர்றவங்க சாப்பிட்டு முடிச்ச பிறகு நான் சாப்பிட்டேன் இந்தாங்க மொய் அப்படின்னு கொடுத்தா எவ்வளோ அவமானம், அசிங்கமான ஒரு செயல்பாடு மொய் வைக்கிறது. அப்போ அதுபோல் ஆடம்பரமாக வாழ்வது, ஆடம்பரமாக ஒரு திருமணத்தை நடத்துவதால் தான் மொய் வைக்க வேண்டிய அது ஒரு திருமண உதவித்தொகை. ஆடம்பரமாக வ ஒரு திருமணத்தை நடத்துவதற்கான உதவித்தொகை தான் அந்த மொய் பணம். அதை வச்சு தான், அதை நம்பி தான் அவங்க வந்து ஆடம்பரமாக திருமணத்தை நடத்துகிறாங்க.
அப்படி இருக்கும்போது அப்போ மொய் பணத்துக்கு மொய் வருவதையே அங்கே தடுக்கணும். இதெல்லாம் ஒரு போலீஸ், ஒவ்வொரு திருமணத்திலையும் ஒரு போலீஸ் அங்கே இருக்கணும், அவங்க கண்காணிக்கணும். இது ஐம்பது பேருக்கு மேலே வரல, யாரெல்லாம் கட்டாயம் இடம்பெற வேண்டும், இந்த லிஸ்ட்டு நீங்கள் யார், நீங்கள் அவருடைய அண்ணனா தம்பியா, அண்ணனோட மனைவியா கணவனா, அல்லது ஒரு மனைவி தங்கச்சியோட கணவனா, அப்போ நீங்கள் வரலாம். இவர் யார் புதுசாக இருக்குது, இவர் வந்து எனக்கு தெரிஞ்சவங்க, அவரெல்லாம் வரக்கூடாதுங்க. இருபத்தஞ்சு பேருக்கு மேலே அதிகமாகக்கூடாது. இந்த இருபத்தஞ்சு பேர் தான் இருக்கணும் ஒரு மாப்பிள்ளை வீட்டில். அதுபோல் ஒரு பொண்ணு வீட்டில் இருந்தும் அப்பா அம்மா, பொண்ணோட சகோதரர்கள் சகோதரிகள், சகோதரிகளோட பிள்ளைகள், அப்புறம் தாத்தா பாட்டி, சித்தப்பா சித்தி, மாமா அத்தை, இந்த உறவு அவ்வளோதான். அதுபோல் ஒரு மாப்பிள்ளைக்கும் மாமா அத்தை சித்தப்பா சித்தி இருப்பாங்கள்ல, அவங்க மட்டும் வந்தால் போதும். அவங்க பிள்ளைகள் வந்தால் எண்ணிக்கை அதிகமாகுது, இருபத்தஞ்சு தாண்டுதுன்னா அந்த பிள்ளைகளை வர விடக்கூடாது, தடுத்துடணும். மா அந்த மாதிரி ஒரு திருமணத்தில் இவர்கள் தான் இடம்பெற வேண்டும். நீ எதுக்கு தேவையில்லாமல் வந்த அப்படின்னு சொல்லிட்டு நீ நீ வந்து அந்த லிஸ்ட்லேயே இல்லையா, அந்த உறவு ரத்த நெருங்கிய நெருங்கிய உறவில் நீ இல்லவே இல்லையா, தூரத்து சொந்தம்னு சொல்லிட்டு நீ இந்த கல்யாணத்துக்கு வரக்கூடாது. இல்லை அவருடைய நண்பரா, நண்பருங்கிற வகையில் ஒரு ரெண்டு பேருக்கு அனுமதி, ஒரு பெண்ணுக்கு பெண்ணுடைய தோழி என்கிற பெயரில் ரெண்டு பேருக்கு அனுமதி. இப்படி தான் ஒரு எளிமையான திருமணத்தை நம்ம நடத்த சட்டம் போடணும். எளிமையான திருமணத்தை நடத்துவதற்கு விட்டாக்கா அவங்க ஊரெல்லாம் கூட்டிக்கிட்டு இருப்பாங்க. எல்லாரும் கஷ்டப்பட்டு ஒரு கல்யாணத்தை போய் இவங்க பாட்டு பத்திரிக்கை வச்சிருது, ஊரெல்லாம் பத்திரிக்கை கொடுக்க வேண்டியது. அப்புறம் என்ன பண்ணுவான் சொந்தக்காரன், என்ன பண்ணுவான், சென்னையிலேருந்து கன்னியாகுமரியில் நடக்கிற ஒரு கல்யாணத்துக்கு ட்ரெயினை பிடிச்சி கஷ்டப்பட்டு ரிசர்வேஷனில் டிக்கெட் கிடைக்காது, ஆயிரம் ரெண்டாயிரம் செலவு பண்ணி அந்த ஒரு கல்யாணத்தை பார்த்துட்டு வீடு திரும்புறதுக்குள்ளே போதும் போதும்னு ஆகிடும். மற்றவங்களையும் கஷ்டப்படுத்துறது, எவ்வளோ செலவு பாருங்கள். அப்புறம் ஒரு ஐநூறுரூவா மொய் வேறு வைக்கணும். இப்படி மற்றவங்களையும் கஷ்டப்படுத்திக்கிட்டு தன்னையும் கஷ்டப்படுத்திக்கிட்டு ஒரு நாகரிகமற்ற ஒரு அணுகுமுறை தான் அந்த ஆடம்பர திருமணம் என்பது. இதனால் கடனாளி ஆகிறாங்க. ஊட்டச்சத்து நிறைந்த உணவுகளை சாப்பிட முடியல, மக்கள் வந்து மகிழ்ச்சியாக வாழ மாட்டேன். எப்போ நடக்க போகிற கல்யாணத்துக்காக இப்போவே குருவி சேர்க்குற மாதிரி சேர்க்குறாங்க. ஒரு கல்யாணத்தை நடத்துகிற மட்டும் அதுக்கே பத்து லட்சம். அப்புறம் இப்போல்லாம் நகைகளை சேர்க்கறதுக்கு நூறு பவுன் நகை, இருபது பவுன் நகை, இருபது பவுன் நகை இன்றைக்கி இருபது லட்ச ரூபா, நூறு பவுன் நகை ஒரு கோடி ரூபா. இப்போ நான் எப்படியாவது என் பொண்ணுக்கு நூறு பவுன் நகை போடுவேன், அதுக்காகவே இப்போ என்ன பண்ணுறாங்க, சேர்த்து வச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் ஒரு நல்ல சத்தான உணவு, ஐயோ அதெல்லாம் சாப்பிட்டா என் கல்யாணத்தை எப்படி நடத்துறது, நாங்கள் என்னென்னு போனோம், என் பிள்ளைகளோட கல்யாணத்தை நல்லா சீர் சிறப்பாக நடக்கணும் நடத்தணுங்கிறக்காக. அதனால் ஆடம்பர திருமணத்துக்கு தடை விதிக்க வேண்டும் என்றால் எளிமையாக திருமணத்தை நடத்த வேண்டும் என்று சட்டம் இயற்ற வேண்டும். நீங்கள் விருந்து கூட வைக்கலாம். இருபத்தஞ்சு பேர் தான் வரணும். இருபத்தஞ்சு பேருக்கு மாப்பிள்ளை வீட்டில் இருபத்தஞ்சு, பொண்ணு வீட்டில் இருபத்தஞ்சு, அவங்க யாரெல்லாம் நம்ம சொல்லியாச்சு, இவங்கெல்லாம் கட்டாயமாக இடம்பெற வேண்டிய உறவு முறை அப்படின்னு நான் சொல்லிட்டேன். சொல்லிவிட்டு அவர்களுக்கு நீ விருந்து வை. மொய்ப்ப அப்படி வைக்கும்போது யாரும் மொய்ப்பணம் கொடுக்க மாட்டாங்க. ஒரு திருமணத்துக்கு இருபத்தஞ்சு பேர் தான் வராங்க, இங்கே இருபத்தஞ்சு, மொத்தமே ஐம்பது பேர் தான் வராங்க. அப்படிங்கும்போது திருமண செலவை கணவன் மனைவி இருவருமே ஏற்றுக்கொள்ள வேண்டும். திருமண செலவு அப்படி இருக்கும்போது திருமண செலவு இருவருமே ஏற்றுக்கணும். அப்புறம் வந்து மண்டபத்தெல்லாம் இழுத்து மூடிடணும். இந்த ஐயர் இதுக்கெல்லாம் தடை போட்டுடணும். எந்த தேவையற்ற செலவுகள் இருக்கிறது, ஒரு மாலை கூட பெரிதாக இருக்கக்கூடாது. பெரிய மாலை போடுறது, தோரணம் கட்டுறது, இந்த மாதிரி ஒரு சின்னதாக மலர்களை வைத்து அலங்காரம் செய்து கொள்ளலாம் எளிமையாக. இப்படி செலவு கூட இவ்வளோ தாண்டக்கூடாது, பத்தாயிரத்தை தாண்டக்கூடாதுப்பா. ஒரு கல்யாணத்தை நடத்துகிற செலவு பத்தாயிரத்தை தாண்டக்கூடாது அப்படின்னு ஒரு பட்ஜெட். இது என்ன இது என்ன கணக்கு? இதெல்லாம் கணக்கெடுக்கிறவர் தான் ஒரு காவலர். போலீஸ் அங்கே வரணும். போலீஸோட வேலை இந்த மாதிரி குற்றங்கள் நடைபெறக்கூடாது. திருமணம் என்கிற பேரில் இங்கே நிறைய ஆடம்பர திருமணமே ஒரு குற்றம் தான். அதை நடக்க விடாமல் கண்காணிப்பதற்கு ஒவ்வொரு திருமணத்திற்கும் ஒரு போலீஸ் வரணும்.
போலீஸ் வந்தால் நீங்கள் அவருக்கு ஒரு ஐநூறுரூபா நீங்கள் கொடுக்குற மாதிரி இருக்கணும். அந்த மாதிரி அதில் ஒரு அரசாங்கத்துக்கு ஒரு வருமானம், அதே அதை வச்சு அவங்களுக்கு சம்பளம் கொடுக்கலாம். அந்த மாதிரி இருக்குல்ல. ஒரு திருமணத்திற்காக வருகிற ஒரு காவலருக்கு ஐநூறுரூபாய் ஊதியம், அது வந்து அரசாங்க கட்டணம். அப்படி கூட நம்ம வாங்கணும், சும்மா வரக்கூடாது. அந்த மாதிரி நியாயமான கட்டணம் அது வந்து எல்லா இடத்துலையும் ஒன்று. அதுக்கு அதிகமாக கேட்டால் அது தப்பு அப்படிங்கிற மாதிரி ஒரு ஏற்பாடு இருந்தால் மட்டும்தான் அந்த சமூகம் கட்டுப்பாடாக இருக்கும், குற்றங்களை தடுக்க முடியும் தடுக்க முடியும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நிறைய பொண்ணுங்களுக்கு வந்து நகை மோகம், ஆடம்பரம், எவ்வளோ சம்பாதிக்கிறாரு இப்படியெல்லாம் இருந்துக்கிட்டு அப்போ பெரிய ஆடம்பரமாக எனக்கு கல்யாணம், மாப்பிள்ளை ஹெலிகாப்டர்லேருந்து இறங்கி வரணும் அப்படிங்கிறது, இப்போ எந்த மண்டபத்தில் தான் எனக்கு கல்யாணம் பண்ணணும்னு சொல்கிறது, நூறு பவுன் நகையெல்லாம் நான் போட்டு ஜெகஜோதியாக நிற்கணும், இந்த மாதிரியெல்லாம் இதெல்லாம் மற்றவர்களுக்கு துன்பமாக, சம்மந்தப்பட்டவர்களுக்கு, பெற்றோர்களுக்கு பெரிய துன்பமாக சுமையாக மாறுகிறது. அப்போ இதை கட்டுப்படுத்தணும் அரசாங்கம். இதெல்லாம் தப்புன்னு தெரியுது, எப்படி கட்டுப்படுத்தணும்? உட்காந்து பேசினா முடிவு கிடைக்கும். இதை கண்டு காணாமல் இதான் கலாச்சாரன்ட்டு போனீங்கன்னா, ஏன்னா இதுபோல் மூட நம்பிக்கையால் அந்த ஆட்சியாளர்களே பாதிக்கப்படுறான். ஆட்சியாளர் என்ன பண்ணுறான், அப்படி தான் செலவு பண்ணி கல்யாணம் பண்ணுறான். அவனுக்கே அப்படி அதில் ஒரு பெருமை. அப்படி இருக்கும்போது இதில் உள்ள மக்களுக்குள்ள பிரச்சனையை பற்றி அவன் கவலைப்பட மாட்டான். ஆட்சியாளர்களே முட்டாள்களாக இருக்கான். அப்படி இருக்கும்போது இந்த குற்றங்களை எப்படி தடை செய்யும்? மக்கள் கஷ்டப்படுறாங்க, துன்பப்படுறாங்க, அவங்க துன்பத்தை போக்கணும். கொரோனா காலத்தில் கல்யாண மண்டபங்களுக்கு தடை போட்டாங்க. கல்யாண மண்டபத்தில் வச்சு திருமணம் நடத்துவது தடை போட்டாங்க. அந்த நேரத்தில் கல்யாணம் நடந்தவங்களாம் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. அப்பாடா, இந்த கொரோனா வந்து நம்முடைய திருமண செலவை குறைத்து விட்டது. கோயிலில் பத்து இருபது பேர் வச்சு கல்யாணத்தை பண்ணாங்க. அப்படியே இந்த கொரோனா காலத்தில் நடந்துச்சு. அப்போ எல்லாருமே சந்தோஷப்பட்டாங்க. அந்த கல்யாணம்னால இன்றைக்கி வந்து அப்போது இந்த மாதிரி எளிமையாக திருமணத்தை நடத்த வேண்டும். யார் யாரெல்லாம் கட்டாயம் விடப்பெற வேண்டும், அதற்கு மேல் யாரும் வரக்கூடாது, இருபத்தஞ்சு பேருக்கு இந்த மாதிரி விதிமுறை போட்டு தான் எளிமையாக திருமணத்தை நடத்த முடியும்.